வணக்கம். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே முதல் முறையாக ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இவ்வளவு அருகாமையில் அமைந்துள்ள இரு நாடுகளுக்கிடையே இத்தகைய ஒரு ஒப்பந்தம் ஏற்பட இவ்வளவு தாமதம் ஏன் என்று பலருக்கும் சந்தேகம் வரக்கூடும். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வலுவான நட்பு இருந்து வந்துள்ளது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் எல்டிடிஇ போன்ற அமைப்புகளின் செயல்பாடுகள் காரணமாக இதுவரை இந்தியா இலங்கையுடன் எந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் செய்திருக்கவில்லை. குறிப்பாக தமிழக மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தும் என்பதால், தமிழக அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் இதுவரை அது சாத்தியமாகவில்லை. ஆனால் இப்போது எல்டிடிஇ பிரச்சனைகள் எதுவும் இல்லை, அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டதால் இப்போது இந்தியா இலங்கை உறவு மிகவும் வலுவாக வளர்ந்து வருகிறது. இப்போது இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான முக்கிய காரணமும் அதுதான். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வந்தபோது அவருக்கு வழங்கப்பட்ட வரவேற்பு வேற லெவல் என்றுதான் சொல்ல வேண்டும். ட்ரோன்களில் இந்திய கொடியும் மோடிக்கு வரவேற்பு என்று எழுதப்பட்ட பேனர்களும் பறக்கவிடப்பட்டும், மோடிக்கு கார்ட் ஆஃப் ஆனர் வழங்கப்பட்ட போது பீரங்கிகளை முழங்க செய்தும் இதுவரை இலங்கையில் எந்த தலைவருக்கும் கொடுக்கப்படாத அளவிற்கு சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. இது இந்தியா இலங்கை உறவு எவ்வளவு வலுவாக முன்னேற்றமடைந்து வருகிறது என்பதை காட்டுவதாக அமைந்துள்ளது. இப்போது புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் உட்பட பல ஒப்பந்தங்கள் இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தாகியுள்ளன. இந்தியா இலங்கை இராணுவத்திற்கு பயிற்சி அளிக்கும் தொழில்நுட்பம் மற்றும் இராணுவ தகவல்கள் பரிமாறப்படும், கூட்டு இராணுவ பயிற்சிகள் நடைபெறும், இந்த பிராந்தியத்தின் பாதுகாப்பை இரு நாடுகளும் சேர்ந்து கவனிக்கும், அதற்காக இரு நாடுகளும் இணைந்து செயல்படும். பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தில் ஏழு முக்கிய ஒப்பந்தங்கள் அவ்வாறு கையெழுத்தாகியுள்ளன. அதில் ஒன்று இராணுவ ஒத்துழைப்பு ஒப்பந்தமாகும். அதோடு இலங்கை ஜனாதிபதி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை செய்திருந்தார். அதாவது இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் நலன்களுக்கு எதிரான எந்த செயலையும் இலங்கை மேற்கொள்ளாது, இலங்கை நிலத்தை அதற்காக யாரும் பயன்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று அறிவித்திருந்தார் இலங்கை அதிபர். சீனாவின் பல கப்பல்கள் ஆராய்ச்சி கப்பல்கள் என்ற பெயரில் இந்தியாவின் தகவல்களை சேகரிக்கும் நோக்கத்தில் இலங்கை துறைமுகங்களில் நிறுத்தப்படுவதுண்டு. அதுபோன்ற சந்தேகங்கள் எழுந்தால் இலங்கை இந்தியாவின் நலன்களை முன்னிறுத்தி முடிவுகள் எடுக்கும் என்று இலங்கை கூறுகிறது. இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் இலங்கை சேர்ந்து திரிகோணமலையில் ஒரு ஆற்றல் மையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் கிழக்கு கடற்கரையில் ஒரு முக்கிய துறைமுக நகரம் உள்ளிட்ட பெரிய ஆற்றல் மையம் அமைக்கப்படும். மேலும் இந்தியாவின் தலைமையில் ஒரு சூரிய ஆற்றல் திட்டத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்துள்ளார். இந்தியா இலங்கை உறவு இப்போது வரலாற்றில் மிக உயர்ந்த நிலையை நோக்கி பயணிக்கிறது என்று சொல்லலாம். இலங்கை ஜனாதிபதி இந்தியாவுடனான நட்புறவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்துள்ளார். மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம், இலங்கை பொருளாதாரம் மீண்டு எழுந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்தியாவின் பங்களிப்பு மிகவும் பெரியதாக உள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இலங்கை வந்த சுற்றுலா பயணிகளில் இருபது சதவிகிதம் பேர் இந்தியர்களாக இருந்துள்ளார்கள். சுமார் மூன்று லட்சம் பேர் இந்தியாவிலிருந்து இலங்கை சென்றுள்ளார்கள். இந்தியாவுக்கு அடுத்து ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் பேர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வந்துள்ளார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இந்தியாவிலிருந்து நான்கு லட்சத்து பதினாறாயிரம் பேர் இலங்கைக்கு சென்றுள்ளார்கள். ரஷ்யாவிலிருந்து இரண்டு லட்சம் பேர், சீனாவிலிருந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் வந்துள்ளார்கள். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை பார்த்தால் சீனாவை விட இரு மடங்கு இந்தியாவிலிருந்து பயணிகள் சென்றுள்ளார்கள். எனவே எல்லா விதங்களிலும் இலங்கை பொருளாதாரத்திற்கு இந்தியா அளிக்கும் ஆதரவு மிகவும் பெரியதாகும். அண்மையில் இந்தியா சர்வதேச அளவில் பெரும் செல்வாக்கு பெற்றுள்ளது அனைவருக்கும் தெரிந்துள்ள நிலையில் இலங்கைக்கும் அது நன்றாகவே தெரியும். தொலைவில் உள்ள ரஷ்யா அல்லது சீனாவை விட எந்த ஒரு அவசர நேரத்திலும் முதலில் உதவி செய்ய இலங்கைக்கு வருவது இந்தியாதான். அதாவது பொருளாதார பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்டாலும் முதலில் உதவி செய்ய வருவது இந்தியாதான். அதனால் இந்தியாவுடன் சேர்ந்து வேலை செய்வதே தங்கள் நாட்டிற்கு நல்லது என்ற புரிதல் இப்போது இலங்கைக்கு உள்ளது. அதனால் தான் இந்திய பிரதமருக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு அளித்துள்ளது அந்நாடு. வரலாற்றில் எந்த வெளிநாட்டு தலைவருக்கும் இலங்கை இவ்வளவு பெரிய வரவேற்பை அளித்ததில்லை. அது இந்தியாவில் இருந்தாலும் சரி, சீனாவில் இருந்துள்ள தலைவராக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்துள்ள தலைவராக இருந்தாலும் எந்த வெளிநாட்டு தலைவருக்கும் இலங்கை இவ்வளவு பெரிய வரவேற்பை இதற்கு முன்பு அளித்ததில்லை. இதிலிருந்தே இந்தியாவுக்கு அவர்கள் அளிக்கும் முக்கியத்துவம் எவ்வளவு என்பது தெளிவாகிறது.